சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மற்றொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கு பெற உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து பங்கு பெற்று உங்கள் பதில்களை அனுப்புவதற்காக நான் கர்த்தருக்குள் நன்றி சொல்கிறேன். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்துக்கு சரியான பதிலை எழுதியவர்கள்: 1 சகோதரி சுபா ஐசக் சேலம், 2 சகோதரி லினட் வெரோனிகா, அவருடைய ஊர் தெரிவிக்கப்படவில்லை, 3 சகோதரி எஸ்தர் பால் சென்னை, 4 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன் சேலம், 5 டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, 6 சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, 7 சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, 8 சகோதரி தன்சுபா சென்னை, 9 சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், 10 சகோதரி ஜென்சி ஜேக்கப் திருச்சி, 11 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம். இவர்கள் அதிகாரம் 31க்கும் சரியான பதிலை எழுதி அனுப்பியிருக்கிறார்கள். 12 சகோதரர் தேவன்பு காட்பாடி, சகோதரி 13 சகோதரி தேவி டேவிட் சேலம், 14 சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை. இவர்களும் ஆதியாகமம் 31வது அதிகாரத்திற்கும் சரியான பதிலை எழுதி அனுப்பியிருக்கிறார்கள். 15 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி, 16 சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம், 17 சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா, 18 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை, 19 சகோதரி நோமி இளங்கோவன் சேலம். சரியான பதிலை எழுதி அனுப்பின உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் 33ஆம் அதிகாரம். கேள்வி எண் 1, யாக்கோபு ஏசாவுக்கு முன் எத்தனை முறை தரை மட்டும் குனிந்து வணங்கினான்? கேள்வி எண் 2, ஏசா தன் கண்களை ஏறெடுத்து இவர்கள் யார் என்று கேட்டதற்கு யாக்கோபு என்ன பதில் சொன்னான்? கேள்வி எண் 3, யார் யாரெல்லாம் ஏசாவை வணங்கினார்கள்? கேள்வி எண் 4, ஏசா எதிர்கொண்டு வந்த மந்தையெல்லாம் என்னத்துக்கு என்று கேட்டபொழுது யாக்கோபு என்ன பதில் சொன்னான்? கேள்வி எண் 5, யாக்கோபு ஏசாவினுடைய முகத்தை கண்டதை யாரை கண்டது போல் இருக்கிறது என்று சொன்னான். கேள்வி எண் 6, ஏசா யாக்கோபின் காணிக்கையை எது நிமித்தம் ஏற்றுக்கொண்டான்?
கேள்வி எண் 7, ஏசா தான் திரும்பி வந்த வழியே எந்த ஊருக்கு போனான்? கேள்வி எண் 8, யாக்கோபு எந்த ஊருக்கு போய் ஒரு வீட்டை கட்டினான்? கேள்வி எண் 9, யாக்கோபு எந்த ஊருக்கு எதிரே கூடாரம் போட்டான்? கேள்வி எண் 10, யாக்கோபு பலிபீடத்தை கட்டி அந்த இடத்திற்கு என்ன பெயரிட்டான்? கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நீங்கள் பதில் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 20/5/2025 இரவு 10 மணிக்குள். கர்த்தர் தாமே தொடர்ந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.